காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது வாயிலார் நாயனாருடைய சரித்திரம். தொண்டை நாட்டிலே மயிலாப்பூரிலே அவதரித்த சிவன் அடியவர், வேளாளர் மரபில் அவதரித்த சிவன் அடியவர். என்ன தொண்டு செய்து சிவபதம் பெற்றார் என்பதை நாம் பார்க்கலாம். வழிபாட்டிலே நான்கு வகைகள் உண்டு. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லுவார்கள். சரியை என்பது கோவிலுக்கு சென்று வழிபடுவது, திரு அலகிடுதல்னு சொல்லக்கூடிய தூய்மைப்படுத்தும் பணி. இம்மாதிரியான பணிகளை செய்து சிவபதம் அடையலாம். கிரியை என்று ஒரு வகை உண்டு. இறைவனுடைய அபிஷேகத்திற்கு வேண்டிய, திருமஞ்சனத்திற்கு வேண்டிய சந்தனம், பன்னீர், மலர் கொண்டு கொடுத்தல், இம்மாதிரியான தொண்டுகளை செய்து நாம் சிவபதம் அடையலாம். யோக மார்க்கம் என்று ஒன்று உண்டு. தகுந்த குருவை தேடி தீட்சை பெற்று ஆறு ஆதாரங்களை எழுப்பி சிவனிடம் ஐக்கியமாவது உண்டு. இது ஒரு வகை. ஞான மார்க்கம் என்று ஒன்று உண்டு. ஆத்மார்த்தமாக இறைவனை உணர்ந்து நாம் வழிபடுவது, அதன் மூலம் சிவபதம் அடைவது. வாயிலார் நாயனார் என்ன செய்யறாரு? பேரிலே இருக்கு பாருங்க, வாயிலார். மௌன விரதம் பூண்டார். யாரிடமும் அவர் பேச மாட்டார். தன்மை வாயிலார் என்னும் தபோதனர். சேக்கிழார் பெருமான் இவருக்கு இட்ட சிறப்பு பெயர் தபோதனர். வாய் திறந்து பேச மாட்டார். இறைவனை நெஞ்சிலே அமர்த்தி பூஜை செய்பவர். இதுதான் அவருடைய தொண்டாக இருந்தது. வெளி எங்கேயும் ஸ்தல யாத்திரை அவர் செல்லவில்லை. இறைவன் அடியவர்களுக்கும் அவர் தொண்டு புரிந்ததாக இல்லை. ஆனால் சிவனை எப்போதும் நெஞ்சில் இருத்தி நமச்சிவாய மந்திரத்தை மனதிற்குள்ளேயே சொல்லி அதைவிட உன்னதமான ஒரு பணி செய்தார். அதுதான் முக்கியம் நமக்கு. என்ன செய்தாருன்னா, இறைவனுக்கு இதயத்தாலேயே கோவில் கட்டி அதில் அவரை குடியமர்த்தினார். எப்படி? அவர் பெரிய மகாராஜா இல்லையே, கல்லை கொண்டு கட்டுவதற்கோ அல்லது நிறைய வேலையாட்களை கொண்டு கோவில் எழுப்புவதற்கு ஒரு அடியவர் எப்படி கோவில் எழுப்ப முடியும்? கற்பனையால் எழுப்பினார் இதயத்திலே. சேக்கிழார் பெருமான் சொல்றாரு பாருங்க, ஐந்து விதமான உலோகங்களை கொண்டு அவர் கோவில் எழுப்பினாராம். வெள்ளியாலான சுவர்கள், தங்கத்தாலான தூண்கள், அதிலே வைரங்களையும் கண்ணாடிகளையும் கொண்டு அழகுற அமைத்தார்.
உள்ளே சுடர்விடக்கூடிய கருவறை, அங்கே சிவனை அமர்த்தினார். மூலக்கருவறையில் இதய மலர் கொண்டு அவரை அர்ச்சனை செய்தார். எப்படிப்பட்ட ஒரு அழகான கோவில் பாருங்க. சுயம்புலிங்கம் நாம் பார்த்தது உண்டு, ஆனால் இதயலிங்கம் என்று ஒன்று உண்டல்லவா? அதைத்தானே அவர் கட்டினார் சிவனுக்கென்று. எத்தகைய ஒரு அருமையான ஒரு வழிபாடு பாருங்கள். வெளியே எங்கேயும் போகல, வேற தொண்டு அவர் செய்யல, ஆனா இதயத்துல கோவில் கட்டி இறைவனை வழிபாடு செய்கிறார். இது அவருடைய தொண்டு. பல காலம் இத்தொண்டினை அவர் சிறப்பாக செய்தார். அதன் மூலம் இவர் சிவபதம் பெற்றார். தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்னு பாடுறாரு சுந்தர திருத்தொண்ட தகையில. தொன்மயிலை வாயிலான், தொல்புகழ் வாய்ந்தது, மிகவும் பழமையான கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர் கோவிலில் இவருக்கு தனி சந்நிதி உள்ளது. இவர் செய்த இந்த திருத்தொண்டை சிறப்பிக்கும் வகையில் இதுவே அவர் சிவபதம் பெற்ற வரலாறு. தியானத்தின் மூலமும் இறைவனை அடைய முடியும் என்பதை வாழ்ந்து காட்டியவர், உயர்ந்து காட்டியவர், வழி காட்டியவர் நமக்கெல்லாம். இத்தகைய சிவனடியார்களை நாம் வணங்குவோம், சிவன் அருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.